மாமியார் சாரதா காலங்காத்தாலே எழுந்திருச்சாங்க. மாமியார் சாரதா வீட்டுக்கு முன்னாடி மருமக வீடு இருந்தது. மருமக வீட்டு வாசல்ல நிறைய பேர் வந்து நின்னாங்க. அத பார்த்துட்டு என்ன நடக்குதுன்னு ஒன்னும் புரியாம இருந்தாங்க சாரதா. என்னது இது, இவ்ளோ காலையில அவ முன்னாடி இத்தனை பேரு? ஒரு வேளை போய் சேர்ந்துட்டாளா? அதானே, இவளா போய் சேருவா? எத்தனை பேரை அனுப்ப வேண்டியிருக்கு? ஏதாவது பண்ணிருப்பா. ஏதாவது பண்றதை தவிர வேற என்ன வேலை இருக்கு இவளுக்கு அப்படின்னு உத்து உத்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க சாரதா. அங்கிருந்து எல்லாரும் எதையோ வாங்கிக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சாரதாவோட கணவர் பிரசாத் அங்க வந்து,
சாரதா, இன்னைக்கு எனக்கு டிஃபன் எதுவும் செய்யாத. Anamika அருகம்புல் சமோசாவ செஞ்சுகிட்டு இருக்கா. பாத்தியா எல்லாரும் எத்தன வாங்கிக்கிட்டு போறாங்க. நான் கூட அத சாப்பிட தான் போயிட்டு இருக்கேன்.
அத கேட்ட உடனேயே மாமியார் பிரசாத கொஞ்சம் உத்து பார்த்துட்டு, அருகம்புல்லு சமோசாவா? இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்ல. அவ மொகரக்கட்ட மாதிரி தான் இருக்க போகுது. அத சாப்பிடுறதுக்கு நீங்க வேற கால் கடுக்க ஓடுறீங்க. எனக்கு ஒன்னும் புரியல.
நீ என்ன சொன்னாலும் சரி, என் மருமக புதுசா வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கா. என் மருமகள நான் ஆதரிக்கிற விதமா அவகிட்ட போயி samosa வாங்கி வயிறார அத சாப்பிடப் போறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து Anamika கிட்ட போய் சமோசாவை வாங்கி வீட்ல உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாரு. அத சாப்பிடும் போதே, அடடா, அமோகம், அற்புதம், அபாரம், இது மாதிரி சமோசாவை நான் சாப்பிட்டதே இல்ல அப்படின்னாரு. ஒரு ஒரு வாய்க்கும் ஒரு ஒரு புகழ்ச்சி, பயங்கரமா பாராட்டிக்கிட்டே சாப்பிட்டாரு. என்னது இது, உண்மையிலேயே அவ்ளோ நல்லாவா இருக்கு? இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கா, 2 நாள் போகட்டும், அதுக்குள்ள வியாபாரமே முடங்கிடும் பாருங்க. புல்லுல போய் எவனாவது samosa செய்வானா அப்படின்னு கடுப்பா பேசிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க. இது இப்படி இருக்கும்போது வியாபாரம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் Anamika வேலையெல்லாம் முடிச்சிட்டு அன்னைக்கு அவளுக்கு வந்த பணத்தை எண்ணிக்கிட்டு இருந்தா. புருஷன் ரமேஷ் அந்த இடத்துக்கு வந்தான்.
என்ன Anamika, கை நிறைய பணத்த வச்சுக்கிட்டு எண்ண முடியாம இருக்கியா?
ஆமாங்க, செலவெல்லாம் போக 6000 ரூபாய் மிஞ்சிருக்கு. ஒரே நாள்ல 6000 ரூபாய் லாபம். எவ்வளவு பெரிய விஷயங்க இது.
உண்மைதான் Anamika, உண்மையிலே பெரிய விஷயம்தான். அவ்ளோ லாபம் எப்படி வந்தது? இந்த samosa மக்களுக்கு எப்படி புடிச்சது?
அருகம்புல் சமோசான்னு சொன்னா அதுல உடனே அருகம்புல் இருக்க போகுதா என்ன? நம்ம அக்கம் பக்கத்துல இருக்க புல்ல போட்டு செய்ய வேண்டியதுதான். அத வாங்கறதுக்கு மக்கள் வராங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ சொல்றது எனக்கே ஒன்னும் புரியலையே. எனக்கே தெரியாம நம்ம வீட்ல எப்ப அத வளர்த்த?
கூட வாங்க, நானே காட்டுறேன் அப்படின்னு தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் அங்க ரமேஷுக்கு காட்டினான். அங்க உண்மையிலேயே அருகம்புல்லு மாதிரி புல்லு வளர்ந்து கிடந்துச்சு.
என்னது இது, நீ வளர்க்குற புல்லா? இத பாக்க அருகம்புல்லு மாதிரியே தான் தெரியுது. இத நான் வெட்டலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
நல்ல வேளை சொன்னீங்க. இது எவ்ளோ விலை தெரியுமா? இத மட்டும் 15,000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். 6 மாசம் இப்படியே இது நல்லா வளரும். 6 மாசம் கழிச்சு காஞ்சிரும். இதோட ருசி தித்திப்பா, புளிப்பா, நல்ல காரமா, ரொம்ப ருசியா இருக்கும். அதை கேட்டதுக்கு அப்புறமா ரமேஷுக்கு கூட அதை சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சு. எனக்கு கூட samosa கொடுன்னு சொன்னான்.
Anamika அப்பவே அவனுக்காக ஸ்பெஷலா சமோசா செஞ்சு கொடுத்தா. அத அவன் சாப்பிட்டு ரொம்ப அற்புதமா இருக்குன்னு புகழ்ந்தான். அதுக்கப்புறமா இத எங்க இருந்து கொண்டு வந்த, யாரு கொடுத்தான்னு கேட்க ஆரம்பிச்சான். அப்போ Anamika ரமேஷ் கிட்ட, இத பத்தி என்னோட ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னா. இத ஹைபிரிட் முறையில யாரோ வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா. இது சமையல்ல போடுற புல்லுங்க. இந்த ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. அதுக்கு ரமேஷும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனான். அனாமிகாவோட இந்த புல்லு சமோசா வியாபாரம் நல்லபடியா போச்சு. இப்படியே 6 மாசம் ஆச்சு. 6 மாசத்துல வந்த ஆதாயத்தை வச்சு அந்த சின்ன வீட்டை பெரிய வீடா மாத்துனாங்க Anamika குடும்பம். கிரக பிரவேசத்துக்காக சாரதாவை கூப்பிடலான்னு சொல்லி ரமேஷோட சேர்ந்து Anamika மாமியார் வீட்டுக்கு வந்தா. அவங்கள பார்த்து சாரதா அவங்க ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டாங்க. மாமா, நாளைக்கு நாங்க கிரகப்பிரவேசம் வச்சிருக்கோம். நீங்களும் அத்தையும் கண்டிப்பா வாங்க.
உங்க அத்தைய பத்தி எனக்கு தெரியாதும்மா. நான் மட்டும் கண்டிப்பா வந்துருவேன். 10 லட்சம் செலவு பண்ணி வீட்ட நல்லா கட்டிருக்க. பாக்கறதுக்கு கூட அழகா இருக்குது. உன்ன பாக்கும்போது மனசுக்கு நிறைவா இருக்கும்மா. யாரு உன்ன பணக்கார பொண்ணு இல்லன்னு சொல்லி அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முகத்துல கரிய பூசுற மாதிரி நல்லா பணத்த சம்பாரிச்சு வீடு கட்டிட்ட.
அவங்கள பழி வாங்கணுங்கிற எண்ணத்துல இதெல்லாம் பண்ணல மாமா. என்ன மாதிரி இன்னொருத்தவங்க இப்படி அவமானப்படக்கூடாதுன்னு தான் செய்யறேன். நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வரும்போது அத்தை என்ன பார்த்து ஒன்னு சொன்னாங்க அப்படின்னு Anamika இதுக்கு முன்னாடி நடந்தத நினைவுக்கு கொண்டு வந்தா. ரமேஷ் அனாமிகாவை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது சாரதா அவங்கள பார்த்து, என்னடா இது, போயும் போயும் இவ தான் கிடைச்சாளா? ஒரு பணக்கார பொண்ணு கிடைக்கல. 4 பேர் முன்னாடி நான் எப்படி போவேன்? 4 பேர் என்ன பார்த்து என்ன சொல்லுவாங்க? பணத்துக்கு வக்கு இல்லாம நம்ம தகுதிக்கு கீழே போய் இந்த மாதிரி பணம் காசு இல்லாத ஒருத்திய கட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு என் மானத்தை 4 பேரு வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறியா? 2 பேரும் வீட்டுக்குள்ள வரக்கூடாது, இப்படியே வெளிய போயிடுங்க.
நாங்க எங்கேயும் போக மாட்டோம்மா. நம்ம வீட்டு எதிர்ல இருக்கிற வீடு நான் சம்பாரிச்ச வீடு தானே. நாங்க அங்க தான் இருக்க போறோம்.
அத கேட்டுட்டு சாரதா எதுவுமே பேசாம வீட்டுக்குள்ளார போனாங்க. பிரசாத் அவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்தி குழந்தை குட்டிங்களோட சந்தோஷமா இருங்கன்னு வாழ்த்தினாரு. ஆசிர்வாதம் பண்ணிட்டு உள்ள போனாரு. அப்படியே நிகழ்காலத்துக்கு வந்தாச்சு. Anamika இப்படி சொன்னா, அன்னைக்கு அத்தை சொன்ன வார்த்தைகள் இன்னும் ஞாபகம் இருக்கு மாமா. இன்னும் நிறைய பணம் சம்பாரிச்சுட்டு வாழ்க்கையில பணத்தை விட குணத்துக்கு தான் முக்கியத்துவம் அதிகம்னு சொல்லி அத்தைக்கு நிரூபிக்க போறேன் அப்படின்னு பேசிட்டு கிரகப்பிரவேசத்துக்கு கண்டிப்பா வாங்கன்னு சொல்லிட்டு கணவனும் மனைவியும் ஒன்னா சேர்ந்து அவங்களோட வீட்டுக்கு போனாங்க. அவங்க பேசினதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா மாமியார் தன்னோட மனசுக்குள்ள நினைச்சாங்க, இந்த பொண்ணு நல்ல பொண்ணாதான் இருக்கா, நான் தான் தப்பா புரிஞ்சுகிட்டனே. இந்த நேரத்துல நான் இந்த பொண்ண மருமகளா ஏத்துக்கிட்டேன்னா பணத்துக்காக தான் ஏத்துக்கிட்டேன்னு நினைப்பாங்க. 4 பேர் என்ன நினைப்பாங்க நினைச்சனே தவிர இவளோட தங்கமான மனச புரிஞ்சுக்காம விட்டுட்டேன் அப்படின்னு நினைச்சாங்க மாமியார். கிரகப்பிரவேசத்துக்கு போகலான்னு நினைச்சா கூட அவங்க மனசுல ஏதோ ஒரு கலக்கம் இருந்துச்சு.
அன்னைக்கு பிரசாத் மட்டும் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்தாரு. வீட்டை சுத்தி பார்த்து வீடு ரொம்ப அழகா இருக்குன்னு அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொன்னாரு. அத்தை வரலையா மாமா?
வரலம்மா. அவள பத்தி நினைச்சு உன் ஆரோக்கியத்த நீ பாழாக்கிக்காதம்மா. அவ எப்ப வரணும்னு நினைக்கறாளோ அப்பவே வந்துக்கட்டும்.
அந்த நாள் அப்படியே போச்சு. அதுக்கு மறுநாளே Anamika தன்னோட samosa வியாபாரத்தை வழக்கம் போல செஞ்சா. இது எல்லாத்தையும் சாரதா பாத்துக்கிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா சாரதா தன்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொன்னாங்க. அவங்களும் வீட்டுக்கு வந்தாங்க, ரொம்ப பரபரப்பா. என்ன அண்ணி, நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு உங்களுக்கு என்ன ஆச்சு? திடீர்னு இப்படி வான்னு சொன்னா என்ன அர்த்தம்? கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தம்மா, உனக்கு ஒண்ணும் இல்லையே. ஏண்டிம்மா, யாரும் போயிட்டா மாதிரி ஏன் இந்த ஒப்பாரி வைக்கிற? எல்லாரும் இங்க உயிரோட தான் இருக்கிறோம். என் உடம்புக்கும் ஒன்னும் இல்ல. அவ்வளோ வேகமா உன்னை கூப்பிட்டது ஒரு வேலைக்காக தான். அப்படியா? என்ன வேலை அது சொல்லு. நீ கேட்டா என் உயிரை கூட கொடுப்பேன். என்ன வேலை சொல்லு. அது ஒன்னும் இல்ல, இந்த ஊரே என் மருமக சமோசாவ ஆஹா ஓஹோன்னு சொல்லி ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கு. எனக்கும் அது ஒண்ணு சாப்பிடணும்னு தோணுது, வாங்கிட்டு வரியா? அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். அட இவ்ளோதானா? நீ சிட்டிக்க போட்டேனா Anamika வே கொண்டு வந்து தரப்போறா. இதுக்கு எதுக்கு என்ன இம்புட்டு வேகம் வர சொன்ன? அந்த பொண்ணுக்கு உன் மேல எவ்ளோ மரியாதை தெரியுமா? தேவையில்லாம நீதான் அந்த பொண்ண தூரமா வச்சு பாக்குற. எனக்கும் அவங்கள சேர்த்துக்கணும்னு தான் தோணுது. ஆனா வந்த புதுசுல பேசின பேச்சுக்கு இப்ப அவளை கூப்பிட்டேன்னா பணத்துக்காக நினைச்சுப்பா. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் பிரசாத் பக்கத்துல இருந்து கேட்டுட்டாரு. பிரசாத் தன்னோட மனசுல,
அப்ப என் மனைவி மனசு நல்ல மனசுதான். இந்த விஷயத்த இப்பவே மருமக கிட்ட சொல்லி இங்க அனுப்பி வைக்கறேன்.
அப்படின்னு நினைச்சு Anamika கிட்ட போய் விஷயத்த சொல்லி வீட்டுக்கு போமான்னு சொன்னாரு. Anamika வும் சமோசாவை எடுத்துக்கிட்டு சாரதா வீட்டுக்கு வந்தா. Anamika வை அப்படி பார்த்துட்டு சாரதா ஷாக் ஆயிட்டாங்க. அத்த, உங்களுக்காக தான் இதை கொண்டு வந்திருக்கேன் அத்த, சாப்பிடுங்க. நான் என்னைக்கும் உங்களை தப்பா நினைச்சதே கிடையாது அத்த. நீங்க எனக்கு அம்மா மாதிரி. பணத்தை விட குணம்தான் பெருசுன்னு நீங்க உணரணும்னு நினைச்சேன், அவ்வளவேதான். அதுக்காக உங்க மேல கோவம்லாம் ஒண்ணும் இல்ல. அதே மாதிரி உங்க சொத்து பத்து மேலலாம் எனக்கு கொஞ்சம் கூட ஆசை இல்லங்க. நீங்க சொன்ன ஒரு வார்த்தையினாலதான் இந்த வீட்டுக்கே நான் வராம போயிட்டேன். நீங்க என்னைக்கோ வீட்டுக்கு வாடின்னு சொல்லிருந்தா நான் அன்னைக்கே வந்திருப்பேன் அத்த. இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்தது காரணமே நீங்க தான் அப்படின்னு மாமியார புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தா. அது சாரதாவோட மனச ரொம்ப வருடிச்சு. என்ன மன்னிச்சிருடிமா, உன்கிட்ட நான் ரொம்ப கடுமையா நடந்துகிட்டேன். ஆனா நான் அப்படி நடந்துகிட்டதுதான் உன்னை இன்னைக்கு இந்த நிலைமைக்கு கொண்டு வருதுன்னு சொல்லும்போது சந்தோஷமா இருக்கு. அந்த சமோசாவை குடுமா அப்படின்னு சமோசாவை வாங்கி சாப்பிட்டாங்க. அது ரொம்ப அற்புதமா இருக்குன்னு பயங்கரமா புகழ்ந்து தள்ளிட்டு இருந்தாங்க. பக்கத்துல இருந்த சாரதாவோட உறவுக்காரங்க கூட Anamika தயார் பண்ண அந்த புல்லு சமோசாவை சாப்பிட்டுட்டு வழக்கம் போல samosa ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அன்னையில இருந்து மாமியாரும் மருமகளும் ஒரே வீட்ல ஒத்துமையா இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து புதுசா கட்டின வீட்லயே சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அது மட்டும் இல்ல, மருமகளோட வியாபாரத்துல மாமியாரும் மிகப்பெரிய அளவுல உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மாமியாரும் மருமகளும் சேர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு அவங்க வியாபாரத்தையும் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த வியாபாரம் தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே போச்சே தவிர பின்னோக்கி வரவே கிடையாது. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். Anamika வும் ரமேஷும் அவங்களோட குழந்தைங்களான நவ்யா, பவ்யா, ஹரிஷோட சந்தோஷமா இருந்தாங்க. ரமேஷ் ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யறான். Anamika வீட்டு வேலைய பாத்துக்கறா. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் ரமேஷ் ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு வந்தான். அவன் வரும்போதே ஸ்வீட் பாக்ஸ வாங்கிட்டு வந்தான். Anamika எங்க இருக்கான்னு சத்தம் போட்டுக்கிட்டே வந்தான். என்ன ஆச்சுங்க, இவ்ளோ பரபரப்பா சத்தம் போடுறீங்க?
முதல்ல இங்க வா, ஸ்வீட் எடு, விஷயத்த சொல்றேன்.
Anamika சரின்னு சொல்லி ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டான். என்னங்க, ஏதாவது ப்ரமோஷன் வந்ததா?
ப்ரமோஷன் மட்டும் இல்ல, நம்ம சொந்த ஊருக்கே எனக்கு பெர்மனெண்டா போஸ்ட் கிடைச்சது. இன்னும் 2 நாள்ல ஊருக்கு போறோம். இனிமே இந்த வாடகை வீட்ல கஷ்டப்பட வேண்டாம்.
நல்ல வார்த்தை தான் சொல்லிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு Anamika சொன்னா. எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்வீட்ஸ கொடுத்து பாட்டிய பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் சந்தோஷப்பட்டாங்க. 2 நாள் கழிச்சு அவங்க திரும்பவும் அவங்க சொந்த ஊரான ராமநாதபுரத்துக்கு போனாங்க. சாரதா வந்திருக்க எல்லாரையும் ரொம்ப சந்தோஷத்தோட வரவேற்றாங்க. ரமேஷ் நடந்த விஷயங்கள சொன்னான். சாரதா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் கடவுள வேண்டாத நாள் இல்லடாப்பா. என் புள்ளைக்கு பர்மனெண்டா போஸ்ட் வேணும், அதுவும் நம்ம ஊர் பக்கத்துலயே. ஆனா அந்த கடவுளுக்கு என் வேண்டுதல் நல்லாவே கேட்டிருக்கு போல இருக்கு. ஊருக்கு பக்கத்துல இல்லாம ஊர்லயே வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. பிரசாதும் கொஞ்ச நேரத்துல அங்க வந்தாரு. விஷயத்த கேள்விப்பட்டு அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. இப்படியே நாட்கள் போச்சு. ரமேஷ் வழக்கம் போல அவனோட வேலைக்கு போனான். குழந்தைங்கள ஸ்கூல்ல சேர்த்தாங்க. வீட்ல மாமியாரும் மருமகளும் ரிலாக்ஸ்டா வீட்டு வேலைய முடிச்சிட்டு சந்தோஷமா நாட்களை கழிச்சுக்கிட்டு டிவி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இந்த குடும்பம் எந்தவித பிரச்சனையும் இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா போய்கிட்டு இருந்தது. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் நவ்யாவும் பவ்யாவும் அழுதுட்டு இருந்தாங்க. சாரதா அவங்க கிட்ட வந்தாங்க. எதுக்குமா இப்படி அழுதுகிட்டே இருக்கீங்க? பாட்டி அம்மா பாருங்க, எனக்கு இவ ஸ்வீட்டே தர மாட்டேங்கிறா. அப்பா வாங்கி குத்தது. இது அப்பா எனக்கு கொடுத்தது பாட்டிமா. அவளோடத சாப்பிட்டுட்டு என்னோட இதையும் இப்ப கேக்குறா. சண்டை போடாதீங்க, உங்க அப்பா வந்தா அப்புறம் கத்துவாரு.
அப்படின்னு எவ்ளோ சொன்னாலும் கேட்காம சண்டை போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கு Anamika, உங்க அப்பா கிட்ட சொல்றேன் இருங்க அப்படின்னு ரமேஷுக்கு உடனடியா ஃபோன் பண்ணா.
பசங்களா, அடிச்சுக்காதீங்க. நான் பக்கத்து ஊர்ல இருந்து அந்த ஸ்வீட்டை வாங்கிட்டு வந்தேன். மறுபடியும் உங்களுக்கு அந்த ஸ்வீட்டை வாங்கி கொடுக்குறேன்.
என்னங்க நீங்க சண்டை போடாதீங்கன்னு சொல்லுவீங்கன்னா மறுபடியும் வாங்கி தரேன்றீங்க? உங்ககிட்ட போய் சொன்னேன் பாருங்க.
இல்ல Anamika, அப்பா பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்காரு. அங்கிருந்து திரும்பி வரும்போது பஸ் எதுவுமே இல்லையாம். எனக்கு ஃபோன் பண்ணாரு. அதனால நான் அவரை கூட்டிட்டு வர்றதுக்காக பக்கத்து ஊர் வரைக்கும் போறேன்.
சீக்கிரம் போங்க, லேட் ஆயிடுச்சுன்னா பனி நிறைய பொழியும். சீக்கிரம் போய் சீக்கிரம் வாங்க.
சரி சரி, சீக்கிரமாவே வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணான். சாரதா அவங்க சொல்றத கேட்டு பசங்க கிட்ட பேசுனாங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி தான் உங்க அப்பனும் இருக்கான். உங்க அண்ணனை பாருங்க, நல்லா உட்காந்து படிக்கிறான். அவனை பார்த்து கத்துக்கறீங்களா? நீங்க என்னடான்னா இதுக்கு அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. ரமேஷ் அங்கிருந்து பக்கத்து ஊருக்கு பைக்ல போய்கிட்டே இருந்தான். அவனோட அப்பாவை பிக்கப் பண்ணிக்கிட்டு அங்கிருந்து ஸ்வீட் கடைக்கு போனாங்க. அந்த ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்புனாங்க. போற வழியில பயங்கரமான பனி பொழிஞ்சுது. ரமேஷுக்கு எதிர்ல என்ன வருதுன்னு சரியாவே தெரியல. அந்த நேரத்துல ஒரு லாரி அவங்கள மோதிருச்சு. ரெண்டு பேரும் ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க. இங்க இப்படி இருக்க வீட்ல Anamika வும் சாரதாவும் டென்ஷன் ஆகி ரமேஷுக்கு ஃபோன் மேல ஃபோன் பண்ணாங்க. ஆனா ரமேஷோட ஃபோனும் ஸ்விட்ச்ட் ஆஃப், not ரீச்சபிள்னு வந்துகிட்டே இருந்துட்டு இருந்தது. Anamika, எனக்கு பயமா இருக்குதுடிமா. ஒரு தடவை ரிங்கு போகுது, ஒரு தடவை சுவிட்ச் ஆஃப்னு வருது. Anamika தொடர்ந்து ஃபோன் பண்ணிட்டே இருந்தா. அப்போ ஒரு ஆளு அந்த ஃபோன் எடுத்தாரு. அங்க இருந்த அந்த ஆளு,
ஹலோ, இந்த ஃபோன் வச்சிருந்தவர் செத்துட்டாருங்க, சீக்கிரம் வாங்க.
அப்படின்னு சொன்னாரு. Anamika அதை கேட்டதுமே நெஞ்சு வெடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அழுதுகிட்டே ஃபோன்ல என்ன சொன்னாரோ அதை சொன்னா. அதை கேட்டுட்டு எல்லாருமே டென்ஷனோட அங்க ஓடி போனாங்க. என்னங்க, என்ன விட்டுட்டு போயிட்டீங்களா? மாமா, வீட்டுக்கு பெரியவர் நீங்க, நீங்களும் எங்களை விட்டு போயிட்டீங்களா? கடவுளே, இந்த மாதிரி கொடுமையெல்லாம் பார்க்கதான் உயிரோட இருக்கனா? என்னையும் கூட்டிட்டு போ அப்படின்னு பயங்கரமா அழுதுகிட்டு இருந்தாங்க. அப்பா எந்திரிங்கப்பா, எந்திரிங்கப்பா, தாத்தா எந்திரிங்க தாத்தா அப்படின்னு குழந்தைங்களும் அழுதுகிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு ஃபுல்லா அப்படி போச்சு. மறுநாள் இறுதி சடங்கு எல்லாம் முடிஞ்சுது. மாமியாரும் மருமகளும் நடந்ததையே நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாட்கள் அப்படியே போச்சு. சாரதா Anamika வை ஏதாவது ஒன்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தாங்க. குழந்தைங்களும் ஒழுக்கமாவே வளரல. ஒரு நாள் நவ்யாவும் பவ்யாவும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அத பார்த்த சாரதா கோபமா, அடியே குட்டி பிசாசுங்களா, இப்ப யார அழிக்கிறதுக்கு சண்டை போடுறீங்க? இத பண்ணிதான் அந்த ஸ்வீட்டை வாங்கிட்டு வர என் புள்ளைய அனுப்பி அவனை போய் சேர வச்சுட்டீங்க.
இன்னும் யார கொல்றதுக்கு சண்டை போடுறீங்க அப்படின்னு வாய்க்கு வந்ததை சொல்லி திட்டினாங்க. அதை கேட்ட Anamika ரொம்பவே வருத்தப்பட்டா. அத்த, அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்த, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்களுக்கு கடவுள் இவ்ளோதான் விதின்னு எழுதி வச்சிருக்காரு, அதனால தான் போயிட்டாங்க. ஒரு பாவமும் அறியாத குழந்தைங்கள திட்டுறது எப்படி சரியாகும்? ஏண்டி வாய மூடிட்டு போயிடு. ஒன்ன சொல்லணும், என் வீட்ல என்னைக்கு காலடி எடுத்து வச்சியோ தரித்திரம் ஒட்டிக்கிச்சு. என்ன ஜாதகமோ ஒண்ணுது, காலடி எடுத்து வச்ச ஒரே வாரத்துல ரெண்டு உயிரை பலி ஆகிட்ட. ஏன் அத்த மறுபடி மறுபடியும் காயப்படுத்துறீங்க? ஏற்கனவே நொந்து போயிருக்கோம், எங்களை இன்னும் நோகடிக்காதீங்க. உங்களுக்கு நாங்க இருக்கிறது பிடிக்கலையா சொல்லுங்க, நாங்க போயிடுறோம். ஓஹோ, அப்படி ஒரு எண்ணம் இருக்கா? அப்ப இப்பவே போயிடு அப்படின்னு Anamika வையும் மூணு குழந்தைங்களையும் வெளியே தள்ளிட்டாங்க சாரதா. வெளிய ஒரே குளிரா இருந்தது. குழந்தைங்க அழுதுகிட்டே இருந்தாங்க. அத்த, திடுதிப்புன்னு வெளியே போ சொன்னா குழந்தைங்க கஷ்டப்பட மாட்டாங்க? பனி எவ்ளோ பொழியுது பாருங்க. இன்னைக்கு ஒரு நைட்டு எங்களை இங்க விடுங்க, நாளைக்கு பகல்ல நாங்க எங்கேயாச்சும் போயிடுறோம். இருக்கீங்களோ போறீங்களோ உங்க இஷ்டம், இல்லனா கல்ல கட்டி ஏதாவது கிணத்துல போய் குதிங்க அப்படின்னு ஈவு இரக்கம் இல்லாம பேசிட்டு இருந்தாங்க சாரதா. அதை கேட்ட Anamika மனச கல்லாக்கிக்கிட்டு குழந்தைங்கள அங்கிருந்து கூட்டிட்டு போய் ஒரு மரத்தடியில உட்காந்துக்கிட்டா. அம்மா, ரொம்ப குளிருதுமா, என்ன கட்டி புடிச்சுக்கோடா. ஹரீஷ், நீயும் கட்டி புடிச்சுக்கோப்பா அப்படின்னு சொல்லி நைட்டு ஃபுல்லா வெளியிலயே இருந்தாங்க. பனி அளவுக்கு அதிகமா இருந்தது. அந்த குளிர் தாங்க முடியாம ஹரிஷ் இறந்துட்டான். நவ்யாவும் பவ்யாவும் குளிருது குளிருதுன்னு சொல்லி அந்த குழந்தைங்களும் அன்னைக்கே இறந்துருச்சுங்க. குழந்தைங்க தூங்குறாங்கன்னு நினைச்சா Anamika. அப்படியே விடிஞ்சுது. குழந்தைங்களுக்கு அசைவு இல்லாததுனால Anamika சந்தேகப்பட்டா. குழந்தைங்க யாரும் உயிரோட இல்லன்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. ஐயோ கடவுளே, என்ன காரியம் பண்ணிட்ட! குழந்தைங்களா எந்திரிங்கம்மா, எந்திரிங்க பசங்களா அப்படின்னு வேகமா கத்துனா அழுதா. அழுது அழுது மயக்கம் போட்டே விழுந்துட்டா. குழந்தைங்களாம் இறந்துட்டாங்கன்னு அங்க போனவங்க சொன்னாங்க. ஆனாலும் சாரதா கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம அவங்க கிட்டயும் கடினமா நடந்துக்கிட்டாங்க. இங்க பாருங்க, நீங்க யார பத்தியோ பேசுறீங்க. இந்த தரித்திரங்களை எல்லாம் என் தலையில நான் கட்டிக்க தயாராவே இல்ல. தயவு செஞ்சு இதுங்கள பத்தி பேசிட்டு என்கிட்ட வராதீங்க, போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்க இருந்த எல்லாரும் அமைதியா போயிட்டாங்க. ஆனாலும் அவங்கெல்லாம் எவ்ளோ பிரச்சனையா இருந்தாலும் இறந்ததுக்கு அப்புறம் கூட இப்படி பேசுறாங்களே, பாவம் Anamika இனிமே என்ன பண்ண போறாளோன்னு பேசிக்கிட்டு போனாங்க. கொஞ்ச நாள்லயே கணவனையும் குழந்தைங்களையும் இழந்த Anamika பைத்தியமா மாறிட்டா. ரோட்ல போற வரவங்கள்ட்டெல்லாம் என் குழந்தைங்கள பாத்தீங்களா, என் குழந்தைங்கள பாத்தீங்களா, என் குழந்தைங்க காணா போயிட்டாங்க, யாராவது குழந்தைங்கள பாத்தீங்கன்னா தயவு செஞ்சு சொல்லுங்க, அவங்களுக்கு ஒரே குளிரா இருக்கும், அவங்க குளிர் தாங்க மாட்டாங்க, தயவு செஞ்சு குழந்தைங்கள பார்த்தா சொல்லிடுங்கன்னு கேட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு அழுதுகிட்டும் இருந்தா. அத பார்த்த சிலர் மறுபடியும் சாரதா கிட்ட வந்து Anamika வை பத்தியும் Anamika வோட நிலைமைய பத்தியும் சொன்னாங்க. பாவம் அவள நீங்க பாத்துக்கோங்க, இல்லனா இப்படியே இறந்து போயிடுவான்னு சொன்னாங்க.
செத்தா செத்து போட்டும் அவ. என் சந்தோஷம் எப்பவோ என் புள்ளையோட போயிடுச்சு. என் புருஷன் பேர பசங்க யாரும் இல்ல. அவளுக்கும் எனக்கும் இனிமே என்ன சம்பந்தம்? நான் ஏன் அவள கூப்பிட்டுக்கணும்? இன்னொரு தடவை அவ பேரை வச்சுக்கிட்டு என்கிட்ட யாரும் வராதீங்க. அங்கிருந்து போன பெண்கள் ரொம்ப வருத்தத்தோட போனாங்க. போற வழியில அவங்களுக்குள்ள அவங்க பேசிக்கிட்டே போனாங்க. இவ்ளோ கடினமாவா இருப்பாங்க? நாளை பின்ன நமக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா கூட இந்த பொம்பளை இப்படிதான் நடந்துக்கும். இதுகிட்ட நம்ம சவகாசமே வச்சுக்கூடாது அப்படின்னு கோபமா பேசிக்கிட்டு போனாங்க. இது எல்லாத்தையும் காதுல வாங்கின சாரதா, யாரு என்ன பத்தி என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்ல அப்படின்னு இருந்தாங்க. ஒரு நாள் மாமியாரோட கண்ணுலயே Anamika பட்டா. அவள பார்த்துட்டு மாமியார் மனசுக்குள்ள, எந்த ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணாலோ இப்படி வந்து ஆட்டுது. இப்படியே எப்படிதான் வாழறாளோ என்னவோ. பைத்தியம் புடிச்சு எங்கேயாவது ரோட்ல அடிபட்டு செத்து கிடப்பான்னு நினைச்சேன். ஆயுள் கெட்டிதான், இன்னும் இருக்கா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போதே Anamika வ ஒரு லாரி மோதிருச்சு. அவ அங்கேயே விழுந்து இறந்துட்டா. அத பார்த்த மாமியார் சந்தோஷமா, நல்ல வேலை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. இப்படி இரக்கமே இல்லாத ஒரு அத்தையால Anamika வும் குழந்தைங்களும் இறந்துட்டாங்க. அவங்க அப்படி நடந்துக்காம இருந்திருந்தா குழந்தைங்க உயிர் போயிருக்காது, Anamika நல்லா இருந்திருப்பா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.